தில்லை வந்து சேரச் சொன்னார் தில்லாலே லேலோ. தில்லை வந்து சேரச் சொன்னார் தில்லாலே லேலோ. அசரீரி குரல் கேட்டு தில்லாலே லேலோ. அசரீரி குரல் கேட்டு தில்லாலே லேலோ. ஆண்டவன் அழைத்தார் என்று தில்லாலே லேலோ. ஆண்டவன் அழைத்தார் என்று தில்லாலே லேலோ. அவசரமா கிளம்பி விட்டார் தில்லாலே லேலோ. எல்ல போய் காத்திருந்தார் தில்லாலே லேலோ. நந்தனார் எல்ல போய் காத்திருந்தார் தில்லாலே லேலோ. அரசனும் அர்ச்சகரும் தேடி வந்தார் லேலோ. ஆலயம் அழைத்துச் சென்றார் தில்லாலே லேலோ.
ஆ
ஆகம விதி என்று தில்லாலே லேலோ. அக்கினியில் இறங்கச் சொன்னார் தில்லாலே லேலோ. அக்கினியில் இறங்கச் சொன்னார் தில்லாலே லேலோ. ஆற்றில் இறங்கி குளிப்பதைப் போலவே அக்கினியில் நீராடி எழுந்து வந்தார் லேலோ.
ஆ.
ஆற்றில் இறங்கி குளிப்பதைப் போலவே அக்கினியில் நீராடி எழுந்து வந்தார் லேலோ.